ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இன்றைக்கி 11 மணிக்கு கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து உங்களுடைய மெயிலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் யாருக்குமே அந்த லிங்க் வந்து வரலை. ஸோ 11 மணிக்கு எக்ஸாம் அப்படிங்கிறதால மேபி ஒரு 10:45 போல் தான் அந்த லிங்க் வருமா என்னன்னு வந்து தெரியலை. ஸோ நீங்கள் வந்து எதுக்கும் உங்களுடைய மெயிலை வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி லிங்க் வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து ஷேர் பண்ணுங்கள் அந்த விஷயத்தை. ஏன்னா அப்போ தான் மற்ற தன்னார்வலர்கள், மெசேஜ் வந்து தன்னார்வலர்கள் அவங்களும் வந்து மெயிலை செக் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ மெயில் வந்துருச்சு அப்படின்னா எதை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஏற்கனவே அந்த மெசேஜ்லேயே வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் மெயிலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அந்த டெக்ஸ்ட் மெசேஜில். ஸோ மெயிலில் வரும் அப்படின்னா அந்த மெயிலில் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் அனுப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் பேப்பர் வந்து எல்லா வாலண்டியர்ஸ்க்கும் வந்து சேமாக வருமா இல்லை மாற்றி வருமா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்ம ஆதார் ஒர்க்கை வச்சு பார்க்குறப்ப எல்லாருக்கும் ஒரே கொஷின் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நம்ம வந்து கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணுறப்ப கண்டிப்பாக மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் வந்து கொடுக்கணும். இப்போது நிறைய கொஷின் கொடுத்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு சேவ் கொடுக்குற மாதிரியா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு கொஷின் முடித்தோடனே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரியா இருந்தாலும் சரி, அதை பார்த்து கரெக்டாக வந்து நீங்கள் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணாமல் யாரும் சும்மா டச் பண்ணிவிட்டு போயிடக்கூடாது. கிளிக் பண்ணிவிட்டு தான் வந்து நீங்கள் அடுத்த கொஷினுக்கே வந்து போகணும். அதே போல் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா கொஷின்ஸும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ டைமிங் எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு மெயிலில் வரும். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸாமை அட்டன் பண்ணுங்கள். எக்ஸாம் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே நிறைய வெப்சைட்டில் பார்த்துக்கோங்க மாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே நிறைய கொஷின்ஸ் வந்து வரும் நிறைய வெப்சைட்லேருந்து. ஸோ அதையே வந்து நீங்கள் மாடலாக யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து வேர்டு, பவர் பாயிண்ட் அந்த மாதிரி ரிலேட்டடாக தான் கேட்பாங்க. அண்ட் இமேஜ் ரிலேட்டடாக வந்து கேட்பாங்க. இமேஜ் வந்து எப்படி சைஸ்லாம் ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ண போகிறது வந்து ஹைடெக் லேபில் தான். ஸோ அதனால் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஷின்ஸு, ரொம்ப ஹையர் லெவல் கொஷின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க. ஈஸியான கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. அண்டு ஒரு தன்னார்வலராக நம்ம வந்து எப்படி வந்து அங்கே செயல்படுறோம் அப்படிங்கிற நாலேஜையும் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு கூற்று மாதிரி கொடுத்துட்டு அதுக்கான சொல்யூஷன் கேட்கலாம். ப்ராப்ளம் அண்ட் சொல்யூஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம், ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துட்டு அந்த சுச்சுவேஷனில் ஒரு தன்னார்வலாக நீங்கள் எப்படி வந்து ஆக்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்கலாம். அதனால் கவனமாக 1க்கு 2 முறை தெளிவாக கொஷினை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி கொஷின்ஸ் இங்கிலீஷில் தான் வரும். தமிழில் வேணால் நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கொடுத்தா பெட்டராக இருக்கும். பட் அவங்க எப்படி தராங்கன்னு தெரியல. கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னாலே மோஸ்ட்லி இங்கிலீஷில் தான் வரும். அதனால் நான் சொல்கிறேன். சில சிம்பிளான ஆப்டிடியூட் கொஷின்ஸ் மேபி வந்து கேட்டால் கேட்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான், ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. இப்போ கேப்சாலாம் நம்ம என்ட்ரு பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அதனால் வந்து அப்போ கேப்சா என்ட்ரு பண்ணுறப்ப நம்மளுக்கு ஆடு சப்ராக்ஷன் கேட்கும் பாருங்கள். அந்த மாதிரி சிம்பிளாக தான் வந்து கேட்பாங்க. ஸோ கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். மெயில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். All the best and thank you. முக்கியமான விஷயம், பதட்டப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சது தான் வரும். அதனால் தைரியமாக எழுதுங்க. எந்த சூழ்நிலையிலையும் அச்சச்சோ இது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது சரி அப்படின்னு படுதோ குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அதை வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி கரெக்டாக வந்து சப்மிட் கொடுங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள். All the best and thank you. பயப்படாதீங்க, தைரியமாக எழுதுங்க.